அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வீடியோவோட தலைப்பு தரமான சம்பவங்கள் ஆரம்பம் அப்படிங்கிற தலைப்பில் தான் பார்க்க போகிறோம். இது யாருக்கு எதற்கான வீடியோ அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். இது எதற்கான வீடியோ அப்படின்னாக்க, வருகிற இருபத்தி எட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆகிறார். இதுவரையிலும் வக்ரத்தில் பயணித்து கொண்டிருந்தவர் இப்ப நேர்கதியில் பயணிக்க ஆரம்பிக்கிறார். அதனால இந்த வக்ர நிவர்த்திக்கான பலன்கள் இது யாருக்கு அப்படின்னா, சிம்ம லக்னம் அண்டு சிம்மராசி அன்புள்ளங்களுக்கு இந்த வக்ர நிவர்த்தி தரமான சம்பவங்களை கொடுக்க போகுது. அதான் இந்த தலைப்புல சொல்லியிருக்கேன். ஸோ என்ன மாதிரி தரமான சம்பவங்களை கொடுக்க போகுது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சிம்ம லக்னம் அண்டு சிம்மராசி அன்புள்ளங்களுக்கான அந்த அறிவுறுத்தல் என்பது முறிவு பிரிவு வரும். மீண்டும் அந்த அறிவுறுத்தலை இந்த தலைப்பை சொல்லிடுறேன், முறிவு பிரிவு வரும். இது எத்தனை சதவீதத்துக்கு அப்படின்னா தொண்ணூறு சதவீதம் நெகட்டிவ் நடக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஏன்னா கோச்சார ரீதியான பலன்கள் உங்களுக்கு இப்போ அஷ்டம சனியாக அவர் வேலை பார்க்க ஆரம்பிச்சிடுறார். சிம்ம லக்னம் அண்டு சிம்மராசி அன்புள்ளங்கள்ல ஈகோ பிடிச்சவங்க, திமிரு பிடிச்சவங்க, அதிகாரம் மிக்கவர்கள், மேட்டிமை குணம் உள்ளவர்கள், மற்றவங்க மதிக்கணும்னு விரும்பக்கூடியவர்கள், மதிக்கலைன்னா அவங்கள மிதிக்கக்கூடிய தன்மை உள்ளவர்கள், மதிச்சிட்டாங்களான்னு டோட்டலாக இறங்கிடுவாங்க. அந்த மாதிரி ஆட்கள், அரசியல்வாதிகள், அதிகார பதவியில் உள்ளவர்கள், ஒரு ஒரு நிறுவனத்தோட தலைவர் தலைவர் அப்படிலாம். இந்த தலைமைங்கிறது இந்த சூரியனுக்கு உரியது. அது கொஞ்சம் ஆணவம் அகங்காரமாக தான் பிஹேவ் பண்ணும், அவை அறியாமல், அவங்கள அறியாமல். அதனால தான் இந்த முறிவு பிரிவு வருங்கிற. ஏன்னா அஷ்டம சனியாக இதுவரையிலும் வக்ரகதியில பயணித்து கொண்டிருந்தவர் ஓரளவு பயந்துக்கிட்டே குழம்பிக்கிட்டே செஞ்சாலும் அது பாசிட்டிவாக இருந்துச்சு. இப்போ முறிவு பிரிவு, அவன் போ போயிட மாட்டாங்க, ஒரு கஷ்டப்பட்டுக்கிட்டே இருந்திருப்பாங்க உங்க கூட பார்ட்னராக. ஏன்னா உங்களுக்கு யார் அந்த சனி பகவான்னா ஆறு ஏழு குடையவன். வேலையாட்கள், தொண்டர்கள், அரசியல் கட்சி இவங்களுக்கும் பொருந்தும். தொண்டர்கள், கீழ்நிலை மக்கள், பார்ட்னர்ஸ் இவங்களெல்லாம் குறிக்கக்கூடிய சனி பகவான் எட்டாம் இடத்துக்கு போகிறார். ஈவன் அரசியல் கட்சிகள் கூட என் எங்களுடைய கூட்டணி பிரியவே முறியாத கூட்டணி அப்படின்னா அங்கே முறிவு வரும். இந்த சனி பகவான் அப்படி பண்ணுவார். இருபத்தஞ்சு சதவீதம் இது கோச்சார ரீதியான பலன்கள். அதனால தான் முறிவு பிரிவு வருங்கிற. நல்ல தசாபுத்தி இருந்துருச்சு அப்படின்னாக்கா பெரிதா முறிவு பிரிவு வராது. அப்படியே அவங்க முறிவு முறிவு பிரிவுன்னு போனால் கூட வேற ஒருத்தவங்க வந்துருவாங்க, சமாளிக்கிறபடிலாம் இருக்கும். இதே பிறப்பு ஜாதகத்தின் அடிப்படையில் கெட்ட தசாபுத்தி நடந்துட்டுருக்கு அப்படின்னாக்கா அந்த முறிவு பிரிவை தாங்க முடியாத அளவுக்கு தோல்வியை கொடுக்கிற அளவுக்கு மன உளைச்சலை, பிரச்சனையை, நிம்மதி இல்லாத தூக்கம் இல்லாத தன்மையை கொடுக்குற மாதிரி, இனம் புரியாத ஒரு பயத்தை கொடுக்குற மாதிரி, இன்னுமே நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்னு அப்படி நிர்கதியா நிற்கிற மாதிரி, இல்லை ஆக்சிடென்ட் மாதிரி, ஆக்சிடென்ட் எல்லாம் நடந்துச்சு அப்படின்னாக்கா நில குலைஞ்சு போய் அப்படியே ஸ்தம்பிச்சு நிற்பீங்க பாருங்க, மூளை வேலை செய்யாம உடம்பு இயக்க முடியாம, அந்த மாதிரி தன்மைகளை கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதனால தான் தொண்ணூறு சதவீத அந்த தீமைகள் வருங்கிறேன். பட் தசாபுத்தி நல்லா இருந்துருச்சு அப்படின்னா தசாபுத்தி தான் எழுபத்தஞ்சு சதவீதம்ன்ட்டேன். இப்போ தசாபுத்தியும் சரியில்லைன்னா ரொம்ப டேஞ்சரான பீரியடுங்க. ரொம்ப கவனமாக இருக்கணும். அஷ்டம சனியில தேவையில்லாத யாரையும் நம்பி எதையாவது செய்யறதெல்லாம் வேண்டாம். முறிவு பிரிவு ஏற்படும். அதனால அளவோட செஞ்சுக்கணும். பேச்சிலையும் கவனம் தேவை. அறியாமையால மாட்டிக்கிறது, பொருளாதார ரீதியாகவும் மாட்டிக்கிறது, சிக்கலாகிறது, இழந்துடுறது, சில ஆக்சிடென்ட் நடந்து ஒரு மாரகத்திற்கொப்பான கண்டங்களை கொடுக்குற மாதிரி. ரொம்ப அந்த ஏஜில் இருக்கிறாங்க அப்படின்னாக்கா ஒரு அறுபது வயசை தாண்டிடுச்சு அப்படின்னா அவங்களாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். சின்னதாக ஒரு மாதிரி உடம்புல எதுனாலே உடனே கையோட காட்டிடணும். வண்டி வாகனங்களில் சொந்தமாக இயக்குறதை யோசிக்கணும். இல்லாட்டி ரொம்ப நிதானமாக. இதே நல்ல தசாபுத்தி இருந்தால் பிரச்சனை இல்லை. கெட்ட தசாபுத்தின்னா ஆக்சிடென்ட் ஆகும். ஈவன் டிரைவரை போட்டு வேலை பார்த்தா கூட அவன் எங்கேயாவது சவாரி போயிட்டு வந்துட்டு திரும்ப தூங்காமல் உங்கள்கிட்ட வண்டி ஓட்டுறப்ப தூங்கிக்கிட்டே வண்டி ஓட்டுவான். அப்போ ஆக்சிடென்ட் பிரச்சனைகள் இதெல்லாம் பாசிபிலிட்டிங்க. இந்த எச்சரிக்கையை கொடுக்கறது தான் அஸ்ட்ரோமைண்ட் தெரப்பியோட நோக்கம். மற்ற ஜோதிட சேனல்லலாம் ஜோதிடர்கள் சொல்கிறபடி அப்படியே மோட்டிவேஷன் மாதிரி பேசுறதுக்கு நான் அல்ல. அதெல்லாம் அந்த வீடியோவை நீங்கள் பார்த்துக்கங்க. இப்போ இது இப்படியே நடந்துருமா அப்படின்னா ஒன்றும் பிறப்பு ஜாதகம் உண்மையிலேயே வீக்காக இருக்குது. ஆறு எட்டு பன்னிரெண்டு அதிபதிகளோட திசையை நடத்துது. இல்லை திசையை நடத்தக்கூடிய கோள்கள் ஆறு எட்டு பதி அதிப பன்னிரெண்டு ஆறு எட்டு பன்னிரெண்டு அதிபதிகளுடைய சாரத்தில் இருக்கிறார்கள் அப்படின்னாக்க கெட்டது தான். நைன்டி பர்சன்ட் கெட்டதுங்கிற. ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். பேர் கெடும், குடும்பம் கெடும், வாக்கு வழியாக மாட்டிக்குவீங்க. ஈஸியாக லிக்விடிட்டி ஆகக்கூடிய பொருள்களை இழப்பது, இது மாதிரிலாம் வாய்ப்புகள் உண்டு. குடும்பத்திலையும் கவனம்.
பேரை கெடுத்துக்காதபடியும் இருக்கணும். கூட்டாளிகள்கிட்ட முறிவு பிரிவு வராதபடி கொஞ்சம் சரி பண்ணிக்கணும். அப்படியே போனாலும் அப்படியே நொந்துடக்கூடாது. போட்டு பரவாயில்ல, கடவுள் இருக்கார் அப்படின்னு நல்லா அதெல்லாம் மெடிடேட் பண்ணுறவங்களுக்கு தான் அந்த அந்த தன்மை வரும். Astro Mind Therapy அன்புள்ளங்கள், இந்த ஜெப தியானம் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த தன்மை வந்துடும். சமநிலையில் இருப்பீங்க. வரவங்க வரட்டும், போகிறவங்க போகட்டும் அப்படின்னு கூட்டாளிகளை வச்சு பயப்பட மாட்டீங்க. ஐயோ அவர் போயிட்டாரே என்ன பண்ணுறது அப்படின்னு நினைக்க மாட்டீங்க. ஐயா இவர் வந்துட்டாரே அப்படின்னு கூத்தாடுறதும் பண்ண மாட்டீங்க. ஒரு சமநிலையில் இருப்பீங்க. அது சூப்பராக இருக்கும். குழந்தைகள் வழியாகவும் கவனம் வச்சுக்கணும். அவங்க என்ன பண்ணுறாங்க, என்ன ஏது, உங்கள் புத்தியில் தடுமாற்றம் வரும். குழந்தைகளுடைய செயல்பாட்டிலையும் பிரச்சனைகளை அவர் கொடுப்பார். ஏதாவது தப்பான நீச்ச கெட்ட வழிகளில் மாட்டுவது, அதனால் சிக்கல்கள். இப்போ குழந்தைக்கு ஒன்றுனாலும், நம்ம பிள்ளை பையன் பொண்ணுக்கு ஏதாவது ஒன்றாலும் நம்ம தானே அதை சரி பண்ணுற மாதிரி இருக்கும். அதோட பாதிப்பு வரும் இல்லையா? அதனால் கவனம் தேவை. அதிர்ஷ்டமே இல்லைன்னு நொந்துக்கிற மாதிரியும் இருக்கும். என்ன வாழ்க்கை செக், அதுக்குன்னு கடவுள் இருக்காரா அப்படிங்கிற மாதிரிலாம் வரும். கடவுளை நிந்திக்க வேண்டாம். நல்லா மெடிடேட் பண்ணிக்கங்க. ஆச்சரியங்களை பார்க்கலாம். ஏற்கனவே ஒரு பேடாக இருக்குது, கஷ்டமாக இருக்குது, பிரச்சனையாக இருக்குன்னா அப்போ தசாபுத்தி சரியில்லைன்னு அர்த்தம். அவங்கெல்லாம் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். காலை மாலை இரு வேளையும் ஜெப தியானம் பண்ணணும். ஒரு இருபது இருபது நிமிஷம், ஒரு ஒரு இருபத்தஞ்சி வயசை தாண்டிடுச்சுனாலே டுவெண்ட்டி டு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ரெண்டு வேளை ஃபார்ட்டி மினிட்ஸ் ஒரு நாளைக்கு உட்காரணும். அந்த பிடிச்ச இஷ்ட தெய்வத்தை நினச்சிட்டு குறைஞ்சபட்சம் ஃபார்ட்டி மினிட்ஸ், அது ரொம்ப ரொம்ப அவசியம். இல்லாட்டி சிக்கல் வரும். அதனால தான் தொண்ணூறு சதவீதம் உங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன, முறிவு பிரிவு வரும்ன்ட்டு. அது வராதபடி பார்க்கறது தான் நம்மளோட வேலை. அது அதுக்காக தான் இந்த Astro Mind Therapy-யோட கான்செப்டே. இப்படி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறப்ப தவிர்க்கணும். நான் பல வீடியோஸில் சொல்லியிருக்கேன், ஜெப தியானம், அதாவது ஏதாவது தியானம், ஏதோ ஒரு ஆன்ம பயிற்சி, ஏதோ ஒரு ஆன்ம சாதனை நீங்கள் மேற்கொள்கிறீங்க அப்படின்னாலே உங்கள்கிட்டேருந்து அந்த கெட்டது விலகும். கோள்கள் பெருசாக கெடுக்க முடியாதும்ம தியானம் பண்ணுறவங்களுக்கு முன்னமே தெரியும், சமாளிக்க முடியும். முறிவு பிரிவு வந்தாலும் எதிர்பார்த்த ஒன்று தான்ட்டு, எதிர்பாராமல் நடக்கிறது தானே, ஆக்சிடென்டெல்லாம் நடக்கிறப்ப தானே பிரச்சனை வரும். அது நல்லா இருக்கும். குழந்தைகளை கவனிச்சிக்கங்க. பசங்க பொண்ணுங்க என்ன பண்ணுறாங்க, உங்கள் பிள்ளைங்க என்ன பண்ணுறாங்க, ஒழுங்கான ட்ராக்ல போயிட்டுருக்காங்களா, அதை பார்த்துக்கணும். தேவையில்லாமல் ஏதாவது சிக்கல், ஏன்னா உங்கள் ஜாதகமே அப்படி பண்ணும். அது கவனமாக இருங்க. உங்களுடைய செயல்பாடுகளே அவங்கள அது மாதிரி பண்ண வைக்கும். கெட்ட நீச்ச வேலைகள் செய்வது போல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தொழில் வேலை வாய்ப்புகள்லையும் பெரிய பாதிப்பு. ஏன்னா முறிவு பிரிவு வந்தால் அப்புறம் பிரச்சனை தானே. பார்ட்னர் முறிஞ்சு போயிட்டாருன்னா அப்புறம் அடுத்து என்னடா பண்ணுறது, அது அவர் வேலையை யாரையா பார்க்கறது, எப்படியா செய்யறது, இல்லை பொருள் கொடுத்துக்கிட்டு இருக்கிற பார்ட்னர் போயிட்டாருன்னா பொருள் எப்படி பாவு வேற வழி எந் எந்த வழியில் பொருளை கடனை கடனை வாங்கி எப்படி செய்யறதுன்னு அந்த தடுமாற்றம். இல்லை ஒர்க்கிங் பார்ட்னர் போயிட்டாரு அப்படின்னாக்கா எப்படி இதை வச்சு சமாளிக்கிறதெல்லாம் வரும். இதே நல்ல தசாபுத்தி இருந்தால் அந்த ஆள் போயிட்டாருன்னா இன்னொரு ஆள் வருவார். அந்த மாற்றம் நல்லபடியாக மாறும். ஆனால் மாற்றம் வர்றப்ப இந்த டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் பயம் வரும். ஐயோ இவர் போயிட்டா என்ன செய்யறதுன்னு. ஆ அப்போ நல்ல பார்ட்னர், நல்ல தசாபுத்தி இருந்துச்சுன்னா புதிய ஒரு பார்ட்னர், நல்ல பார்ட்னர் புதுசாக வருவாங்க. அப்போ ஒரு சந்தோஷம் வரும். ஆக பிறப்பு ஜாதக அடிப்படை ரொம்ப முக்கியம். கண்டிப்பாக சிம்ம லக்னம் அண்ட் சிம்மராசி அன்புள்ளங்கள் சாதாரணமாகவே பார்த்துக்கங்க, தொண்ணூறு சதவீதம் நெகட்டிவ் அப்படின்னு நான் சொல்கிறதால, முறிவு பிரிவு வருங்கிறதால, என்னதான் இருந்தாலும் நீங்கள் ஈகோ பிடிச்சாலும் ஓரளவுக்கு தான் இறங்க முடியும் உங்களால். ஓரளவு இறங்கிட்டு ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் பீறிட்டுட்டு வெளிப்படுத்துவீங்க. அதனால பெரிய சிக்கல், பெரிய அளவுக்கு முறிவு பிரிவு ஏற்படும். அது பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். கவனம் தேவை. தொழில் வேலை வாய்ப்புகளில் கவனம். ஏன்னா அது அது இழக்கிறதுக்கான, வேலை தொழில் முறியறதுக்கான, அதான் அரசியல் கட்சிகள்லாம் அந்த பார்ட்னர்ஷிப் முறிவதுக்கான வாழ் வாய்ப்புகள் உண்டு. இப்போ இப்போதைக்கு கரண்ட் இதில் இப்போ டிஎம்கே கூட்டணி ஒரு ஒரு ஸ்ட்ராங்கான கூட்டணி, எந்த முறிவு பிரிவே வரல அப்படிங்கிறாங்கல்ல. இந்த வக்ர நிவர்த்தியான பிறகு எந்த அரசியல்வாதிகளுக்கு அந்த சிம்ம லக்னம் சிம்ம ராசி அதுக்கு டச் ஆகுறாங்களோ அவங்களுக்கெல்லாம் இந்த சேஞ்சஸ் வரும். அவங்கள்ட்ட இல்லை கூட்டணியில் உள்ளவங்க முறிவு பிரிவுன்னு போவாங்க. அண்டு நல்ல தசாபுத்தி இருந்தால் அதனால் பெரிய பிரச்சனை வராமல் இருக்கும். கெட்ட தசாபுத்தியாக இருந்தால் தோல்வி உறுதி அப்படிங்கிற மாதிரி வரும், பயம் வரும், தடை தடுமாற்றங்கள், சிக்கல்கள், அதனால் பாதிப்புகள், உடம்பப்படுத்துறது இதெல்லாம் வரும். குழந்தைகள் வழியாகவும் கவனம். நல்ல மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா உள்ளுணர்வு சொல்லும் கரெக்டாக. ஏன்னா அதிர்ஷ்டம் கெடும். இதுவரையில் நல்லது, பெரிய அதிர்ஷ்டம்பா, பெரிய இதுப்பா இவனுக்கு. இப்போ இப்படி டிஎம்கே கூட்டணி அப்படி தானே சொல்கிறாங்க, அப்படியே பிரமாதமாக இருக்குது. நான் அதுக்காக டி டிஎம்கேக்கு எதிரானவன் இல்லாட்டி டிஎம்கேவுக்கு ஆதரவானவன் நினச்சிக்க வேணாம். நான் நடுப்புற இருக்கிற ஆள் தான். இது வந்து ஜென்ரலாக இப்போ டெஸ்ட் பண்ணுறதுக்கும் உதவும்ல, அதற்காக. இப்போ யாரெல்லாம் சிம்ம லக்னம் சிம்ம ராசியோ அவங்கெல்லாம் கவனமாக இருந்துக்கங்க. ஏன்னா நம்மள்கிட்ட இருக்கிறவங்கள்ட்ட முறிவு பிரிவு வராதபடி ஓரளவு சமாளிக்கிறது. மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா நல்ல டாலரன்ஸ் வந்துடும், விட்டு கொடுக்குற மனப்பான்மை வந்துடும், எதையும் அக்செப்ட் பண்ணக்கூடிய மனப்பான்மை வந்துடும். அப்போ தொழில் வேலை காப்பாற்றப்படும், அதிர்ஷ்டம் கெடாதபடி தப்பிக்கலாம், பேரு கெடாதபடி தப்பிக்கலாம், பொருளாதார ரீதியாக பெரிய வீழ்ச்சியை சந்திக்காதபடி இருக்கலாம். இப்போ கெட்ட தசாபுத்தி இருக்குன்னா அந்த பார்ட்னர் முறிஞ்சு போனார்னா என்ன ஆகும்? மாதிரி குடும்பத்தில் அது பார்ட்னர்னா அது லைஃப் பார்ட்னரையும் கொடுக்கும், குறிக்கும், பிஸ்னஸ் பார்ட்னரையும் குறிக்கும். இப்போ லைஃப் பார்ட்னர் பிரிஞ்சு போனால் குடும்பம் என்ன ஆகும்? சிக்கலாகும் குடும்பத்தை மைண்ட். அப்போ பிள்ளைங்க கெடுவாங்க.
குடும்பம் அந்த பார்ட்னர் முறிவு பிரிவுன்னு போகிறப்ப குடும்பத்தை கவனிக்க முடியாமல், தொழிலையும் கவனிக்க முடியாமல் அப்படி ஆகுறப்ப குழந்தைகளையும் கவனிக்க முடியாது. குழந்தைகள் சிக்கல் பிரச்சனைகளுக்கு ஆளாவாங்க. நல்லா மெடிடேட் பண்ணிக்கங்க. நல்ல தசாபுத்தி இருந்துச்சுன்னா தப்பிச்சுக்கலாம். கெட்ட தசாபுத்தினாலும் எச்சரிக்கை உணர்வோட நீங்கள் தப்பிக்கிறதுக்கு ஒரு இதாக இருக்கும். மெடிடேட் பண்ணலன்னா டோட்டலாக மாட்டிக்கிற மாதிரி. அதனால தான் பர்சன்டேஜும் தொண்ணூறு சதவீதம்னு சொல்கிறேன். நீங்கள் பயந்துக்கிட்டு மெடிடேட் பண்ணணும்னு உங்களை பயமுறுத்தி அப்படியே கையை கட்டிட்டு உட்காந்துட்டு ஐயோன்னு புலம்பிக்கிட்டு இருக்கிறதுக்காக சொல்லலை. நல்லா மெடிடேட் பண்ணுறது. கடவுள் இருக்கார், நம்ம நேர்மையாக நடந்திருக்கோம்ல, நியாயமாக நடந்திருக்கோம்ல, நம்மளுக்கு நல்லது தான் நடக்கும் அப்படிங்கிற ஒரு தன்மை உங்களுக்கு வரும். நல்லா மெடிடேட் பண்ணிக்கங்க. ஆச்சரியங்களை பார்க்குற மாதிரி மாறுவேன். என்னங்க தொண்ணூறு சதவீதம் நெகட்டிவ்னீங்க, முறிவு பிரிவு வரும் நீங்க, எனக்கு ஒன்றுமே வரலையே அப்படின்னு ஜாலியாக சொல்ல முடியும். அது நல்ல தசாபுத்தி இருந்தால் ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா ஆச்சரியமாக இருக்கும். பெரிய அளவுக்கு அந்த நெகட்டிவை கூட இந்த ஈஸியாக தடுத்துட்டு போயிடுவீங்க. பாசிட்டிவை கொடுக்கறதாக இருந்தால் புதிய பங்குதாரர் பெரிய ரிஸ்க் எடுத்து செய்கிற மாதிரிலாம் வரும். அதிர்ஷ்டம் கெடும்னு இல்லை, அதிர்ஷ்டம் கெடலைன்னா என்ன அர்த்தம்? அதிர்ஷ்டசாலியாக மாறுவீங்க. பேரு கெடுன்னு இருக்கேன்ல, பேரு கெடாதபடி நல்ல தசாபுத்தி இருந்தால் பேரு கெடாது. சின்னதாக ஒரு களங்கம் வந்து பாப்புலர் ஆகிறது. ஸோ ஒரு சோதனை வந்து சாதனையாளனாக மாற்றுறது, இப்படி நடக்க ஆரம்பிச்சிடும். அதுக்கு முக்கியமான டெசிஷன்னாக்க கண்டிப்பாக மற்ற ராசிக்காரர்கள் உங்கள் பிறப்பு ஜாதகத்தை வச்சுட்டு ஐடியா பண்ணிட்டு ரெண்டு ஒரு ஜோதிடருக்கு ரெண்டு ஜோதிடர்கிட்ட கேட்டு ஒரு தெளிவு பெற்றுட்டு ஆரம்பிக்கணும்ப. நீங்கள் கண்டிப்பாக எந்த ஒரு செயலுக்கும் அது மாதிரி பண்ணிக்கங்க. எந்த ஒரு ஆக்ஷன் எடுக்கிறதுக்கும் பெரிய டெசிஷன் மாத்திரமல்ல, நார்மலான டெசிஷன் கூட. சாதாரண இது ஆஸ் யூஷுவல் ரொட்டீனாக செய்யறதுக்கெல்லாம் தேவையில்லை. ஒரு சின்ன சேஞ்ச் பண்ணுறீங்க, சின்னதாக மாற்றம் பண்ணுறீங்கன்னா யோசிச்சு செய்யணும். ஏன்னா நைன்டி பர்சன்ட் கெடுதல்ங்கிறப்ப அது நெகட்டிவாக, அது நீங்கள் நினச்சதுக்கு மாறாக நடக்கிறது, முறிவு பிரிவுன்னு ஏற்படுறது, எதிர்பாராத இந்த ஆக்சிடென்ட் மாதிரி நடக்கிறது, அதெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறதால சின்னதாக ஒரு மாற்றம் பண்ணுறீங்கன்னா அதை பார்த்துக்கணும். அது மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா அந்த உள்ளுணர்வு வேலை பார்க்க ஆரம்பிக்கும். இதுதான் அஸ்ட்ரோ மைண்ட் தெரப்பியோட நோக்கமும் கூட. உங்களை பயமுறுத்துவதற்காக அல்ல. பல பேர் எனக்கு இதில் ஒரு பெரிய சிரிப்பு வர்றது என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பயந்துட்டு அன்சப்ஸ்கிரைப் பண்ணுறக்கூடியவங்கெல்லாம் இருக்காங்க. நான் யாரையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு கூட கேட்க மாட்டேன். அது திமிருன்னு நீங்கள் நினச்சிருக்கலாம். அது தேவையில்லை. எந்த ஆன்மாவுக்கு அந்த இது கிடைக்கணுமோ அதுதான் கிடைக்கும். நம்ம அப்படியே உலகத்தை மாற்ற போகிறோம், இந்த சமுதாயத்தில் ஒரு புரட்சி செய்ய போகிறோம்னு நம்ம மட்டும் நினச்சா, நம்ம மட்டும் செயல்பட்டால் நடக்காது. அதற்கேற்றபடி சூழலும் ஒத்துழைக்கணும், இந்த சமுதாயம் ஒத்துழைக்கணும், அப்பதான் நடக்கும். அதனால தான் நான் பெருசா இல்லை, எல்லாம் அவன் பார்த்துக்குவான். இந்த பிரபஞ்ச நாயகனுக்கு தெரியும், அவன் தானே ஆட்டி விற்கிறவன். நம்மெல்லாம் பொம்மைகள் தானே.
அந்த அதனால் நான் வந்து பெருசாக அந்த சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இது பண்ணுங்க அதெல்லாம் நான் சொல்கிறதில்ல. ஏதோ நம்மளுக்கு படித்த படிப்பு ஓரளவு அந்த அவன் அருளால் கிடைக்கக்கூடிய அந்த உள்ளுணர்வு, அந்த அனுபவத்தின் அடிப்படையில் சொல்லிடுறேன். அதனால் பெருசாக இப்போ நான் நெகட்டிவாக நைன்ட்டி பர்சன்ட் நெகட்டிவ் முறிவு பிரிவுன்னு பயப்படாதீங்க. மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா ஆனால் அது அது கண்ணுக்கு தெரியாது. நல்லவங்களுக்கு தானே நான் சொல்லக்கூடிய நல்லது தெரியும். மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா நல்ல தசாபுக்தி நடந்துச்சுன்னா அப்படிங்கிறப்ப நீங்கள் இது மாதிரி நெகட்டிவாக இருக்குங்கிறப்ப ஒரு எச்சரிக்கை உணர்வோடு ஒரு ஜோசியருக்கு ரெண்டு ஜோசியர்கிட்ட பிறப்பு ஜாதகத்தை காட்டிக்கிட்டு ஒரு தெளிவு பெற்றுட்டு நிதானமாக செய்யணும். அப்போ முறிவே வந்தால் கூட பெருசாக பாதிக்காது உங்களுக்கு. அதனால தான் மெடிடேஷன் மெடிடே எல்லாவற்றிற்கும் ஒரே தீர்வு மெடிடே. அதுக்காக கோயிலுக்கு போகிறதெல்லாம் எதிர்க்கிறவங்க கிடையாது. உங்களுக்கு ஃபீல் ஆகுதா போயிட்டு வாங்க. மற்றவங்க சொல்கிறப்ப ஃபீல் ஆகுதா, இல்லை உங்களுக்கே தோணுதா குலதெய்வம் குலதெய்வம் கோயிலுக்கு போவோம், இல்லை இந்த பிரச்சனை இருக்கிறதுக்கு இந்த கோயிலுங்கிறாங்களே, அது பாப்புலராக நிறைய டிவிஸ்லலாம் வருதே பக்தி இதுலன்னு நிறைய, அதெல்லாம் பார்த்துட்டு உங்களுக்கு ஃபீல் ஆகுதா போயிட்டு வாங்க, தப்பே கிடையாது. போகிறப்ப நீங்கள் ஆத்மார்த்தமாக போய் அந்த பரிகாரம் பண்ணுறப்ப அந்த ஒரு வேண்டுதல் வைக்கிறப்ப தான் அது அது மிராக்கிளை ஏற்படுத்தும், ஆச்சரியமான விளைவுகளை ஏற்படுத்தும். பயந்துக்கிட்டு ஏதோ அவர் சொன்னார் இவர் சொன்னார்னு கடமைக்கு செய்வது, ஒப்புக்கு செய்வது, அது உருப்படாது. நான் அப்படிதான் பேசுவேன், என்ன பண்ணுறது? இதே ஆத்மார்த்தமாக பண்ணக்கூடிய சாதாரண இதுக்கே பிரம்மாண்டமான சேஞ்சஸ், பிரம்மாண்டமான வளர்ச்சி வரும். அந்த உடலும் மனமும் சத் சித் அது சேரணும். ரெண்டு சேர்றப்ப அந்த ஆனந்தம் கிடைக்கும். அப்படி முழுமையான ஈடுபாடு. நன்றி அன்புள்ளங்களே, மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.